أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதோ முஸ்லிம்களுக்கு தான் உபதேசம் செய்ய வந்தார்கள், முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார் என்று சொல்லி முஸ்லீம் அல்லாத மக்களும் அல்ல முஸ்லீம்களை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனித சமுதாயத்திற்கு வாழ்க்கை வழிகாட்டிய வர்றாங்க. அவர் மார்க்கத்தை மட்டும் சொல்ல வரல, இந்த உலகத்துல மனித சமுதாயம் எப்படி வாழ வேண்டும், எந்த மாதிரி வாழ வேண்டும், எப்படி திருமணம் செய்ய வேண்டும், எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், இந்த மாதிரி பலவிதமான செய்திகளை இந்த மனித சமுதாயத்துக்கு எடுத்துரைக்கிறார்கள். அதுல மிக முக்கியமான சில செய்திகள்லாம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் படுக்கறைக்கு செல்லும் போது அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அவருடைய விரிப்புகளை நல்லா உதறிக்கங்கன்னு சொல்றாங்க. படுக்கக்கூட விரிப்பு, பாய் இருக்கிற பாய், போர்வை, பெட்டு விரிப்பு, இன்னைக்கு உள்ள நவீன சாதனங்கள், இதை என்ன செய்யுங்க, நல்லா 3 முறை உதறுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அதை சொல்றாங்கன்னா, அந்த விரிப்புகள்ல விஷ சந்துக்கள் இருக்கும், ஏதாவது பூச்சி போட்ட இருக்கும், கடிச்சிரும் அப்படிங்கிற காரணத்தாக சொல்றாங்க. இப்ப சமீபத்துல அமெரிக்காவில் ஒரு ஆய்வு பண்றான். என்ன ஆய்வு அப்படின்னா, பெட்டு இருக்கிற படுக்கக்கூடிய பெட்டு, இந்த பெட்டில் வந்து ஒரு விதமான கிருமி, கண்ணுக்கே தெரியாத ஒரு கிருமி, பாக்டீரியா, அதை வந்து நல்லா ஜூம் பண்ணி சமூக வலைத்தளத்தில் விட்டுருக்கிறான். அது என்ன செய்யுது அப்படின்னா, அந்த பெட்டை விட்டு போக மாட்டேங்குது, அந்த பெட்டிலிருந்து போக மாட்டேங்குது. அந்த பெட்டை வந்து சலவைக்கு போட்டு துவைச்சு வந்தா கூட அந்த கிருமி உயிரோடு இருக்குது அப்படிங்கிற ஆய்வு பண்ணி அதை நல்லா ஒரு இன்னைக்கு உள்ள டெக்னாலஜியில் கேமராவில் ஜூம் பண்ணி காட்டுறான். அந்த பூச்சிகளுக்கு கொடுக்கு இருக்கிற மாதிரி காட்டுது. அதை என்ன செய்யறான்னா, அதை உதறினா போயிடுது. அதை டெஸ்ட் பண்றான், உதறுறான், உதறுனா அது கீழே விழுந்துருது. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த ஒரு டெக்னாலஜி இல்லாத, விஞ்ஞானம் இல்லாத காலத்துல நீங்க படுக்கறைக்கு சென்றீங்கன்னாக்க அதை 3 முறை நல்லா உதறிடுங்க. பெட்டா இருந்தாலும் போர்வையாக இருந்தாலும் அதை 3 முறை வந்து என்ன செய்யறாங்க, நல்லா உதற சொல்றாங்க.
அதே மாதிரி நீங்க படுக்கறைக்கு சென்றா விளக்குகளை அணைச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. விளக்குனா இன்னைக்கு உள்ள டெக்னாலஜி எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்லை. என்ன விளக்கு இருந்துச்சு? ஒரு துணியை எடுத்து திரிச்சு திரி மாதிரி போட்டு அதுல ஒரு சுட்டியில கொஞ்சம் போல சைத்தின் எண்ணெயை ஊற்றி அதைத்தான் விளக்கா பயன்படுத்தினாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்கை அணைச்சிட்டு படுக்க சொல்றாங்களே, எதற்கு அப்படின்னா, நம்ம தூங்கக்கூடிய நேரத்துல அந்த விளக்குல வந்து எலி வந்து அதை இழுத்துட்டு போய் வீட்டவே கொளுத்தி விட்டுரும் என்ப காரணத்திற்காகத்தான் என்ன செய்யறாங்க, விளக்குகளை அணைச்சிட்டு படுத்துட்டு சொல்றாங்க. இப்ப இன்னைக்கு என்ன விளக்கு அனுப்புறது? அப்ப நீங்க ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா, நம்ம படுக்கறைக்கு போறதுக்கு முன்னாடி சிலிண்டர் இருக்குதே, சிலிண்டரு இதெல்லாம் தூக்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி பாத்திரணும். போய் பார்த்து அமர்த்தி இருக்குதா, சிலிண்டர் கீழே ஆஃப் பண்ணணும், அடுப்பையும் ஆஃப் பண்ணிடணும். அப்படிதான் படுக்கறைக்கு போகணும். நம்ம பார்க்குறோமே, இன்னைக்கு நிறைய செய்திகளை பார்க்குறோம். கேஸை வந்து திறந்து விட்டு போயிடுறாங்க, காத்து போக முடியாத இடத்துல ஜன்னலாம் அடைச்சிடுறாங்க. அப்போ போய் சிலிண்டர் பற்ற வைக்கிற நேரத்தில் கேஸ் என்ன செய்யுது, ஆட்டோமேட்டிக்கா அது வெடிச்சு அவர்களும் இறந்து வீடுகள்லாம் தீக்கிரையாக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதற்கு பலவிதமான செய்திகளை பார்க்குறோம். இது மனித சமுதாயத்துக்கு ஏற்படும், முஸ்லீம்களுக்கு சொல்லப்பட்டதல்ல. அதே மாதிரி நைட்டு படுக்கைக்கு போயிட்டீங்கன்னா நீங்க பாத்திரத்தை எல்லாம் மூடி வச்சிருங்க, தண்ணி பாத்திரங்கள், உணவு பாத்திரங்கள் இருக்க இதெல்லாம் மூடி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீமுக்கு மட்டுமல்ல, மனித சமுதாயத்துக்கு ஏற்றதாக இருக்குது. இதை பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஸல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி என்று கூறி என் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.